Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் மரபு தமிழ் ஒலி மரபு டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து ரெஃபர் பண்ண போகிறோம். ஸோ மரபு அப்படின்னா சில சொற்கள் நம் முன்னோர்களால் எவ்வாறு பயன்படுத்தினாங்களோ பயன்படுத்தப்பட்டதோ அதே சொற்களை அதே முறையில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி வரதான் வந்து மரபு சொற்கள், மரபு தமிழ் சொற்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ என்னென்ன சொற்கள் வந்து இந்த டாப்பிக்கில் வருது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றதும் வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா வெற்றி பேட்ச். டோட்டலாக 39 டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். 5 மந்த்து பேட்ச், ஓகேங்களா? ஸோ இந்த 39 டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாக டாபிக் வைஸாக டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி யூனிட் வைஸாக வந்து டெஸ்ட் இருக்குது. உங்களுக்கு திரும்ப பாக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் இருக்குது. இது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து 4 வந்து கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்துட்டு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்ச் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 18ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். மரபு தமிழ் சில சொற்களை குறிப்பிட்ட பொருளில் வழக்கமாக கையாளப்பட்டு வருகின்றன. அவற்றை மரபு சொற்கள் என அழைக்கிறோம். நாமும் அச்சொற்களையே பயன்படுத்த வேண்டும். ஆனால் வழக்கில் மாற்றி பயன்படுத்துகிறோம். இதனால் இப்பகுதியில் வரும் மரபு பிழைகளை நீக்குவதற்கு மரபு சொற்களை அறிந்திருத்தல் மிக அவசியம். மரபு சொற்கள் என்பது பெயர் மரபு, வினை மரபு என இரு வகைப்படும். இதில் பெயர் மரபு சொற்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இளமை மரபு சொற்கள், தாவரங்கள் காய்களினுடைய இளமை பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அவரை பிஞ்சு, வாழை கச்சல், தென்னங்குரும்பை, முருங்கை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, மாவடு, பலா பிஞ்சு, ஓகேங்களா? ஸோ காய்களினுடைய இளமை பெயர்கள்லாம் இதுதான் வரும். இது இல்லாமல் மாற்றி இளமை பெயர், அவரையினுடைய இளமை பெயர் என்ன அப்படின்னு கேட்டு ஆப்ஷனில் வந்து அவரைக்காய் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது தவறானது. அவரை பிஞ்சு அப்படின்றதான் வந்து சரியானது, ஓகேங்களா? ஸோ தாவரங்களின் இளமை பெயர்களை பார்த்தாச்சு. அடுத்து விலங்குகளினுடைய இளமை பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். குருவி குஞ்சு, ஆட்டுக்குட்டி, எருமை கன்று, மான் கன்று, பூனைக்குட்டி, புலிப்பரல், அணிற்பிள்ளை, குதிரை குட்டி, எலிக்குட்டி, கோழி குஞ்சு, கழுதை குட்டி, பன்றிக்குட்டி, நாய்க்குட்டி, சிங்கக்குருளை, கீரிப்பிள்ளை, யானை கன்று, குரங்கு குட்டி.
குரங்கு குட்டி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விலங்குகளினுடைய இளமை பெயர்கள். அதே மாதிரி தாவரங்களின் உறுப்பு பெயர்கள் என்னென்ன? இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பெயர் மரபு பார்த்துட்ருக்கோம். தாவரங்களினுடைய உறுப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஈச்ச ஓலை, இலை பகுதியை ஈச்ச ஓலை, மாவிலை, தாழை மடல், தாழை மடல், மூங்கில் இலை, பனை ஓலை, வாழை இலை, சோளத்தட்டை, வேப்பந்தழை, தென்னையோலை, கமுகங்கூந்தல், பலா இலை, நெற்றால். நெற்பயினுடைய இலை வந்து நெற்றால், தாழ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து தாவரங்களின் உறுப்புகளினுடைய பெயர்கள், இலை பெயர்கள், அதில் மரபு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது அதே தான் கீழே வாழைத்தண்டு, தண்டு பகுதி, வாழைத்தண்டு, கீரை தண்டு, திணைத்தாள், கேழ்வரகு தட்டை, அவரங்குலை, கம்பந்தட்டு, கம்பந்தட்டை, தட்டு என்ன வரும், சோளத்தட்டு, தென்னங்கீற்று. அடுத்தது பறவை விலங்குகளினுடைய இருப்பிடங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆட்டுப்பட்டி, கோழி பண்ணை, யானை கூடம், குருவி கூடு, கரையான் புற்று, குதிரை கொட்டில், மாட்டு தொழுவம், வாத்து பண்ணை, சிலந்தி வலை, எலி வலை, நண்டு வலை. ஓகேங்களா? பறவைகள் விலங்குகளினுடைய இருப்பிடங்கள் பெயர் பார்த்தோம். அடுத்தது செடி கொடி மரங்களினுடைய தொகுப்பிடம் என்ன அப்படின்னா பார்க்கலாம். ஆலங்காடு, பனந்தோப்பு, சோளக்கொல்லை, தென்னந்தோப்பு, பூந்தோட்டம், புளியந்தோப்பு, கம்பங்கொல்லை, சவுக்குத்தோப்பு, பலாத்தோப்பு, தேயிலை தோட்டம், மாந்தோப்பு, வாழை தோட்டம். பொருட்களினுடைய தொகுப்பு: ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, வேலங்காடு, சாவி குத்து, வைக்கோற்போர், மக்கள் கூட்டம், திராட்சை குலை, கற்குவியல், யானை கூட்டம், பசு நீரை, விறகு கட்டு, ஆனிரை. ஓகேங்களா? ஸோ பொருட்களினுடைய தொகுப்பு. சில பொருட்கள் மொத்தமாக ஒரே இடத்துல இருந்தது அப்படின்னா அதுக்கான பெயர் தான் பொருட்களின் தொகுப்பு. எக்ஸாம்பிள், ஆடுகள்லாம் ஒரே இடத்துல கூடி இருந்ததுன்னா அது ஆட்டு மந்தை. கல்லெல்லாம் ஒரே இடத்துல வந்து குவிச்சு வச்சுருந்தாங்கன்னா அது கற்குவியல். செடி கொடி மரங்களினுடைய தொகுப்பிடம். செடி கொடி மரங்கள் நிறைய ஒரு இடத்துல சேர்ந்து இருந்தது, தோப்பு மாதிரி இருந்தது, காடு மாதிரி இருந்ததுன்னா அதுக்குரிய பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பனை மரம்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா அது பனந்தோப்பு. சோள தட்டை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா அது சோள கொள்ளை, அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அடுத்து பறவை விலங்குகளின் இருப்பிடம், இதுவரை நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம பார்த்தது வரையும் பார்த்தீங்கன்னா பெயர் மரபு சொற்கள் தான் வந்து பார்த்தோம். இனிமேல் நம்ம பார்க்க போகிறது வினை மரபு சொற்கள் வந்து பார்க்கலாம். ஒலிக்குரிய வினைகள், விலங்குகளின் ஒளிமரபு, கழுதை கத்தும், குதிரை கனைக்கும், நரி ஊளையிடும், பசு கதறும், பூனை சீறும், யானை பிளிரும், புலி உருமும், சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும், நாய் குரைக்கும், ஆடு கத்தும், தவளை கத்தும், எருது எக்காளமிடும், பன்றி உருமும், அணில் கீச்சிடும், குரங்கு அழப்பும், எலி கீச்சிடும், பாம்பு சீறும், நாய் குரைக்கும். பறவைகளினுடைய ஒலிமரபு பார்த்தது விலங்குகளின் ஒலிமரபு. அடுத்தது பறவைகளினுடைய ஒலிமரபு பார்க்கலாம். புறா குணுகும், கூகை குளறும், கிளி பேசும் அல்லது கொஞ்சும், வானம்பாடி பாடும், குயில் கூவும், குருவி கீச்சிடும், ஆந்தை அலறும், சேவல் கூவும், கோழி வந்து கொக்கரிக்கும், வண்டு முரளும், கிளி வந்து கொஞ்சும் அல்லது பேசும், மயில் அகவும், வாத்து கத்தும், காகம் வந்து கரையும். பெயர்களுக்கு பொருத்தமான வினைமரபு சொற்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்பம் தின், நீர் பாய்ச்சு, களைப்பறி, இலைப்பறி, மலர் கொய், கோலம் இடு, நீர்க்குடி, படம் வரை, கவிதை இயற்று, கூரை வேய், சந்தனம் பூசு, ஏர் உழு, வெற்றிலை தின், கவிதை இயற்று, சுவர் எழுப்பு, ஓவியம் புனை, விடை கூறு, உணவு பரிமாறு, நெல் தூற்று, காய்கறி அரி, பாட்டு பாடு, பழம் தின், சோறு உண், தீ மூட்டு, தயிர் கடை, பால் பருகு, விளக்கை ஏற்று, நூல் எழுது, நார்கிளி, கல் உடை, இட்லி அவி, ஆட்டு இடையன், தண்ணீர் குடி, பாய் பின்னு, யானை பாகன், அம்புனை. இப்போ பெயர்களுக்கான பொருத்தமான வினைமரபு சொற்கள் வந்து நம்ம பார்த்துறோம். அடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பெயர் வினைமரபு சொற்கள் பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எப்படி கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. இதில் கூடை முடைந்தான் அப்படின்றதான் வந்து சரியான ஆன்சர். பால் பருகினான், சோறு தின்றான், அம்பு எய்தினான் வரும். ஓகேங்களா? மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. எருது எக்காலமிடும் என்பது வந்து சரியானது. கோழி வந்து கொக்கரிக்கும், காகம் கரையும், மயில் வந்து அகவும். மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடி கட்டி பறத்தல் என்பது புகழ்பெற்று விளங்குதல். தாவரத்தின் இளம்பயிர் வகையை சுட்டாத சொல் எது? ஆன்சர் வந்து இளநீர். இது வந்து நாற்று அப்படின்றது இளம் பெயர் தான், நெல்லினுடைய இளம் பெயர். அதே மாதிரி குருத்து அப்படின்றது இளம் பெயர் தான். பிள்ளை அப்படின்றதும் இளம் பெயர் தான். காயினுடைய இளம் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இளநீர் எழுதலாம்.
அடுத்தது வந்து மரபு பிழை நீக்குக. பால் குடித்தான் என்பது தவறானது, பால் பருகினான். சரியான வினைமரபை எடுத்து எழுதுக. தண்ணீர் குடித்தான். பெயருக்கேற்ற வினை மரபினை தேர்ந்தெடுக்க. செய்யுள் இயற்றினான். கோழி கூவும் என்பது கோழி கொக்கரிக்கும் என்பது சரியானது. சொற்களின் கூட்டப்பெயர்கள். கீழ்காணும் சொல்லின் கூட்டப்பெயர் எது? ஆடு, ஆட்டு மந்தை. ஆடுகள் நிறைய சேர்ந்து இருந்ததுன்னா ஆட்டு மந்தை. கூட்டப்பெயர் யானை, யானை கூட்டம். பழம், பழத்தினுடைய கூட்டப்பெயர் வந்து பழக்குலை. கோழி வந்து கொக்கரிக்கும், ஒளிமரபு சொல் கொக்கரிக்கும். விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க. ஆன்சர் புலிப்பரல். ஆட்டு என்னும் சொல்லுடன் பொருத்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. ஆன்சர் மந்தை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல் வினை மரபுல கேட்டிருக்காங்க. கூடை என்னும் சொல்லுடன் இணைந்து வரும் வினைமரபு எதுவென அப்படின்னு வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. வினைனா செயல், கூடை வந்து முடையப்படும், கூடை பின்றது வந்து கூடை முடைந்தார் என்பது சரியானதாக வரும். இந்த வீடியோவில் வந்து ஒலி மரபு சொற்கள் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா. அதே மாதிரி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ண இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.